சில பேர் சார் தேவையில்லாத வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு குடும்பத்துல இருக்கிற மத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. ஒருத்தன் பெரிய மூட்டையை தூக்கி நடந்து போயிட்டு இருந்தான். அந்த பக்கமா ஒரு வண்டியில வந்தவர், மாட்டு வண்டியில வந்தவர், இவனை பார்க்க பாவமா இருந்துச்சு, வண்டியில ஏறிக்கங்கன்னாங்க. கொஞ்ச நேரம் வண்டியில போனதுக்கு அப்புறம் அந்த மாட்டு வண்டிக்காரர் திரும்பி பாக்குறாரு. இவன் அந்த மூட்டையை தலையில வச்சுக்கிட்டே உள்ளார உட்காந்துருந்தான். ஏன்னு கேட்டாரு. என்னைய மட்டும் உங்க மாடு இழுத்தா போதும், என் பாரத்தை நானே சுமந்துக்கிறேன்னா. அந்த பாரத்தை மாடும் சேர்த்துத்தான் இழுக்கிறதுன்றது அவங்களுக்கு புரியவே இல்லை. இல்ல இதே போல குடும்பத்துல சில பேர் நானே போய் அந்த ஈபி பில்ல கட்டுறேன், உடம்பு சரியில்லாம இருக்கும், சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு நானே போறேன், பக்கத்து வீட்டுல ஏதோ ஒரு சண்டை இருக்கும், நான் போய் தீர்த்து வைக்கிறேன்னு தேவையில்லாத சுமைகளை சுமந்து கொண்டிருக்கும் போது அது குடும்பத்தினரையும் சேர்த்துத்தான் பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட்னு ட்ரெயினுக்கு மட்டும் அது பொருந்தாதுங்க, வாழ்க்கைக்கும் அது பொருந்தும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. எதை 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 நாம் தவிர்க்கிறோமோ அதன்.